வணக்கம் மக்களே. முருகனுடைய உண்மை தோற்றம், அதாவது சங்க காலத்தில் முருகனை எப்படியெல்லாம் போற்றி இருந்தாங்க என்பதை பற்றி இந்த காணொலியில் நம்ம கற்று தெரிந்து கொள்ளலாம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், முருகன் என்பவன் குறிஞ்சி நிலத்துக்குண்டான கடவுள் என்பது. பின்பு முருக வழிபாடு என்பது ஐந்திணைகளுக்கும் பரவி முதன்மையான வழிபாடாக கடவுளாக முருகன் என்பவர் ஆகின்றார். இது எப்படி சாத்தியமாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம் முன்னோர் போகின்ற இடத்துக்கெல்லாம் தங்கள் தெய்வங்களை கொண்டு சென்றார்கள், தங்கள் வழிமுறைகளை கொண்டு சென்றார்கள். இந்த விடயத்தினாலேயே வேந்தன், மால், கொற்றவை, வருணன் என பல கடவுள்கள் இருந்தாலும் முதன்மையான கடவுளாக கந்தன் மாறுகின்றார். பொதுவாக குறிஞ்சியில் இருக்க ஊரமைப்பை நாம் என்னன்னு சொல்லுவோம்னா நாடு என்று சொல்வோம். அங்குள்ள தலைவனை நாடன் என்று சொல்வோம். மருத நிலத்தில் இருக்க ஊரமைப்பை ஊர் என்றே சொல்லுவோம். அங்குள்ள தலைவனை ஊரன் என்று சொல்வார்கள். நெய்தல் நிலத்தில் இருக்க தலைவனை சேர்ப்பன் என்னும் சொல்லால சொல்லுவாங்க. இப்படி பல்வேறு தலைவர்கள் இருந்தாலும் அனைத்து திணைகளையும் தனது ஆட்சிக்கு கீழ் கொண்டு வந்த முருகனை ஊரன் என சொல்வதா, நாடன் என சொல்வதா, சேர்ப்பன் என சொல்வதா புறநானூற்றுல ஒரு பாடல் வருகிறது. இதன் மூலம் சங்க பாடல்கள்ல முருகன் என்பவன் போர்க்கடவுளாகவும் காதலுக்குரியவனாகவும் திகழ்ந்துள்ளான். முருகன் என்பதற்கு பல்வேறு பொருள்கள் உள்ளது. அதனின் முதன் பொருளாக இருப்பது ஆவேசம் என்கிற பெயர். முருகன் என்பவர் ஆவேசம் கொண்ட கடவுளாக, போர்க்கடவுளாக திகழ்ந்து உள்ளதை பல்வேறு சங்க பாடல்களில் பாட கேள்விப்பட்டிருப்போம். இந்த பொருட்கள் இல்லாமல் முருகனுக்கு இளமை, மனம், அழகு, தெய்வத்தன்மை, வெறியாட்டு, மகிழ்ச்சி, எழுச்சி என பல்வேறு பொருள்களும் உள்ளது. சங்க காலங்களில் எளிமையான வழிபாடு கொண்டாடப்பட்டது. அப்போது கோயில் என்ற அமைப்பும் இருந்ததில்லை, பூசாரி என்பவரும் இருந்ததில்லை. மக்கள் அனைவரும் ஒன்று கூடி முருகனை வழிபட்டு வந்தனர். கல்லை எடுத்து அதை வேல் வடிவில் செதுக்கி முருகனாக வழிபட்டு வந்தனர். இந்த வழிபாட்டையே கந்து என்னும் வழிபாட்டால் முருகனை அந்த காலத்துல கும்பிட்டு வந்தாங்க. பிற்காலத்துல இந்த வழிபாடே முருகனுக்கு கந்தன் என்னும் பெயரையும் சூட்டியது. இந்த வழிபாடு கடவுட்கந்தம், கடவுள் போகிய கந்தம் என இரு வகையாக இருந்து வந்துள்ளது. ஒரு கந்தை மக்கள் கும்பிடும் வரை அது கடவுட்கந்தம். இந்த கந்துபாடை மக்கள் ஒன்று கூடி வழிபட்டு வந்தனர். அப்போது வேலன் இறங்கி மக்களுக்கு அருள் புரிவார். அதையே வேலன் வெறியாட்டம் என்றும் ஐங்குறுநூறுல கூறுகிறாங்க. வேலன் வெறியாட்டம் ஆடுபவரை அறிவன் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். சங்க இலக்கிய நூல்ல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, குறிஞ்சி நிலத்துல வாழற மக்களுக்கும் மருத நிலத்துல வாழற மக்களுக்கும் ஒரு கட்டத்துல ஒரு சிக்கல் வருது. அந்த சிக்கல் ஒரு பெரும் போராகவும் மாறுகிறது. குறிஞ்சி நில தலைவராக சூரன் நிற்கிறார், மருத நில தலைவராக நம்ம முருகன் நிற்கிறார். இவர் இருவருக்கும் போர் மூண்டு ஒரு பெரும் போர் நடந்து முடிகிறது. இந்த நிகழ்ச்சியை பல தமிழ் இலக்கிய நூல்களில் நம்ம படித்து தெரிந்து கொள்ளலாம். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியை சூரசம்ஹாரம் என்று இன்றளவும் இன்றளவும் ஆண்டுதோறும் சூரசம்ஹாரம் என்று இந்த நிகழ்வை கொண்டாடி வருகிறோம். போர் மூண்டபோது முருகர் சூரனோ சூரனுடைய படையோ மருத நிலத்துக்குள்ள உள்ளர நுழையக்கூடாது என்பதற்காக உயர்வாக இருக்கும் ஆறு மலைப்பகுதிகளை தேர்ந்தெடுத்து கண்காணிப்பு மையமாக இந்த ஆறு மலைகளையும் நிறுவுகிறார். அந்த மலைகளை இன்று அறுபடை வீடு என்று அழைத்து இன்றளவும் அந்த அறுபடை வீடுக்கு சென்று முருகனுடைய தரிசனத்தை பெற்று வருகிறோம். இப்படியே அறுபடை வீடு உருவான கதை. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா நமது சேனல் புதிய அப்டேட்டை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.